ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நாணயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஆண்டுகள் பழமையான காயின். இந்த காயினோட ஃப்ரண்ட் சைட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த காயின் பார்த்தீங்கன்னா நானூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் அவருடைய காலத்தில் வந்து இந்த நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட டேட் போட்டிருப்பாங்க. ஒரு சைட் பார்த்திங்கன்னா யானை இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அரபிக் அண்ட் கன்னடாவில் வந்து எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த காயினும் வந்து நானூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயத்தோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிற நாணயம் பார்த்திங்கன்னா ஐநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயத்தோட ஒரு சைடு பார்த்திங்கன்னா மேச ராசியை குறிக்கூடிய அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சைடு பார்த்திங்கன்னா கட்டத்தில் மேச ராசிக்குரிய அந்த நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற காயின் பார்த்திங்கன்னா ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயத்தில் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மாடு அதோட சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சைடு வந்து அந்த கட்டத்தில் வந்து நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான காயின் தான். இந்த காயினோட ஒரு சைடு பார்த்திங்கன்னா மகாராணா பிரதாப் அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. இவர் வந்து ராஜஸ்தானில் உள்ள மேவார் அந்த ஊரில் வந்து பிறந்திருக்காரு. அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சைட் பார்த்திங்கன்னா அது அந்த லாங்குவேஜில் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த காயினும் வந்து ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். அதோட front side and reverse side வந்து இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எழுநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயத்தோட ஃப்ரண்ட் அண்ட் ரிவர்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான நாணயம். இந்த நாணயத்தோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பன்றியோட அந்த இமேஜ் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிற நாணயங்கள் எல்லாமே வந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நாணயங்கள். அதோட ஃப்ரண்ட் அண்ட் ரிவர்ஸ் சைடு இமேஜஸ்லாம் வந்து இப்படி தான் இருக்குது. இது எல்லாமே இந்த காயின்ஸ் எல்லாமே வந்து ஆயிரம் ஆண்டுகள் வந்து பழமையான நாணயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.